அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் ஆய்வு இருக்கையின் கீழ் திருமந்திரம் பயில வாருங்கள். மன அமைதி, வாழ்வின் தத்துவம், அறிவு வளம், மெய்ஞானம் என பல அதிசயங்கள் நிகழ வேண்டுமா? அப்படியெனில் நாம் திருமூலர் அருளிய திருமந்திரம் பயில வேண்டும். திருமூலர் ஆய்வு இருக்கையின் கீழ் திருமந்திரம் பயில மாணாக்கர்கள் வருகை தர வேண்டும், ஆர்வம் கொள்ள வேண்டும். ஆம், மன அமைதி அடைந்தால்தான் வாழ்வில் நாம் சாதிக்க முடியும். திருமந்திரம் என்பது திருமூலர் அருளிய மிக சிறந்த மந்திரம். அது சைவ சமய படைப்பு ஆகும். இந்நூல் மெய்யியல் நூல் வகையை சேர்ந்தது. சிவமே அன்பு, அன்பே சிவம் என கூறும் திருமந்திரமே சைவ சித்தாந்தத்தின் முதல் நூலாகவும் கருதப்படுகிறது. இந்த திருமந்திரம் நாம் பயில்வதால் நம் வாழ்வில் பல மாற்றங்களை காணலாம். வாழ்வில் எப்படி நாம் வெற்றி கொள்வது, எப்படி வாழ வேண்டும், எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை செய்யக்கூடாது, இவை அனைத்தும் திருமந்திரத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். திருமூலர் ஆய்வு அறிக்கையின் கீழ் திருமந்திரம் பயில மாணாக்கர்கள் தங்கள் பெயர்களை சேர்த்து கொள்ளலாம். ஆறு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம் என இங்கு வகுப்புகள் நடைபெறுவதால் மாணாக்கர்கள் தங்கள் பெயர்களை இதில் இணைத்துக் கொள்ளலாம். திருமந்திரம் பயில்வோம், வாழ்வின் தத்துவத்தை உணர்வோம். திருமந்திரம் பயில திருமூலர் ஆய்வு இருக்கையின் கீழ் திருமந்திரம் பயில அனைவரும் வாருங்கள், வாருங்கள். வாழ்க வளமுடன்.